வந்தே மாதரம். இது பழைய பத்திரிகை, தமிழக அரசியல் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். சீமான் சுவா சீமான் சுவாமி திடீர் யுத்தம், கோயில் சொத்துக்கள் அது சம்மந்தமாக திடீர் யுத்தம் போட்டுக்கிட்டாங்களாம். அவர் இவர் என்ன பண்ணார், அவர் என்ன பண்ணார் தெரியாது. கோயில் சொத்துக்களை பற்றி இவனுங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியல எனக்கு. அவர் சுப்பிரமணிய சாமி பார்த்தசாரதி கோயில் சொத்து சம்மந்தமாக ஒரு கேஸ் போட்டு அது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நான் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் காணாமல் போனதுக்கு ஒரு ஒன்றுக்கு ரெண்டு வழக்கு போட்டு சாதகமாக ஆர்டர் வாங்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ராமர் கோயில் கட்டிய பாஜக அந்த வழக்கை க கொன்ற மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. ஆக்கிரமிப்பாளர் போய் ஸ்டே வாங்கிட்டார், அது அப்படியே இருக்குது. அப்புறமா கபாலி கோயில் சொத்தை மீட்டிருக்கோம் கொஞ்சம். நுங்கம்பாக்கம் மகேஸ்வரர் கோயில் சொத்துக்களெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களெல்லாம் மீட்கிறதுக்கான பிள்ளையார் சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பொதுநல வழக்கு மூலமாக நான் தாக்கல் செய்து அது இன்னும் நடந்து போயிட்டுருக்கு. அப்புறமா விருகம்பாக்கத்தில் பெருமாள் கோயில் மெட்டுக்குளம்னு ஒரு கோயில் குளம், வரதராஜ பெருமாள் கோயில் குளம், அந்த குளத்தையும் மீட்கிறதுக்காக ரெண்டு ஒரு வழக்குக்கு ரெண்டு வழக்கு போட்டு அதுவும் தகராறு நடந்துக்கிட்டு இருக்குது. எதுவுமே பண்ணாத அந்த ரெண்டு டுபாக்கூரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியல. ஆனாலும் இப்போது அண்ணன் சீமான் முப்பத்தொம்போது தொகுதியில் ஆள் நிறுத்தியிருக்காரு அவர் பார்வைக்கு. ஐயா இந்த மாதிரி பாருங்கள், நம்ம நரேந்திர மோடி இருக்கார், பக்கத்தில் இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி அதில் எழுதுறாரு, அனதர் இத்தாலியன் அடிஷன், இன்னும் ஒரு இத்தாலியன் வேணுமா நம்ம நாட்டுக்கு? We already have one, ஏற்கனவே நம்மளிடம் ஒரு ஆள் இருக்கார். Who dispatched her husband, who dispatched her ஹஸ்பண்ட்னா என்ன அர்த்தம்? டெஸ்பேச் பண்ணிட்டாங்க, எங்கேயோ வர முடியாத இடத்துக்கு டெஸ்பேச் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அஃப்கோர்ஸ் அப்புறம் the latest is just divorce. அந்த அம்மாவுக்கு இப்போ தான் இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் இப்போ தான் டைவர்ஸ் ஆகிருக்கும் பொழுதுக்கு. நம்ம P M has ditched his wife, அவர் பொண்டாட்டியை கை விட்டுட்டாரு. So much for each other அப்படின்னு கிண்டலாக போட்டிருக்காரு. எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ட்விட்டரில் போட்டிருக்காரு. ட்விட்டரில் போட்டிருக்காரு. எல்லாருக்கும் இப்போ ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், ட்விட்டரில் மாதிரி ட்விட்டரில் போட்டிருக்காரு. ஆனால் சீமான் அவரை உடனே நீங்கள் கேளுங்க, நம்ம சுப்பிரமணிய சாமி பார்த்து டெஸ்பேச்னா என்ன அர்த்தம்? யார் எங்கள் அப்பா வீடெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுட்டு யார் இந்த தக்கத்தலைவன் டெஸ்பேச் பண்ணது அப்படி சோனியாவா அப்படின்னு தைரியமாக துணிச்சலாக கேளுங்க பார்க்கலாம். முப்பத்தொம்பது தொகுதியில் ஆள் போட்டால் போகாது. இந்த ஒரு கேள்வியை நீங்கள் கேட்குற சுப்பிரமணிய சாமி பார்த்து, நான் கேட்டால் பேப்பரில் வராது, நீங்கள் கேட்டிங்கன்னா போட்டுருவான் உடனே. உடனே நீங்கள் பே நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா முப்பது பேர் வந்துடுவாங்க. தயவுசெய்து கேளுங்க, டெஸ்பேச் பண்ணியிருக்கீங்க போட்டிருக்கீங்க சுப்பிரமணிய சாமி, என்ன அர்த்தம் அது அப்படின்னு கேளுங்க. தைரியமாக துணிச்சலாக கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. இல்லைன்னா நாம் தமிழர் இருக்க பாருங்கள், இல்லைன்னா டம்ளர் தான். ட இம் ல ல ல அந்த ல இருக்குதான் நீங்கள். ஜெய்ஹிந்த்.